வச்சுக்கிறீங்களா?
இத இத
எதையும் நான் வச்சுக்கல.
இத இத இத.
அப்பா, நான் எதையும் வச்சுக்கல. ஐயோ, நான் எதையும் வச்சுக்கல.
வச்சுக்கவா வச்சுக்கவா வாழப்பட்டி வச்சுக்கவா
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
வச்சுக்கவா வச்சுக்கவா வாழப்பட்டி.
அந்த படம் பேரு சிலம்பாட்டம்.
என்ன வந்துக்க.
சிலம்பாட்டையும் குளம்பாடையும்.
ம் ம். ஆமாம்மா, சிலம்பாட்டம், கதிராட்டம், சதராட்டம். ம் ம். ஒரு சண்டை நடந்து முடிஞ்சு இப்பதான் ஓஞ்சிருக்குது. அது அதுக்கு ரெண்டு ரெண்டு கொடுத்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஆமா, என்னால தாங்க முடியல. ம்.
நான் போய்
ஐயோ, நீ இப்படியே வைக்க, இப்படியே வைக்க.
இங்க வச்சா.
ஐயோ, ஆரம்பிச்சிட்றா சாமி.
இங்க எதுக்குப்பா வருவ நீ?
நான் என்னடா செய்வேன்?
பைத்தியம் முடி எதுமாய் சரி.
இதோ பாரு, ஒழுங்கா போயிடு, வச்சிருவேன் உன்னை.
ஒண்ணு நான் வச்சிடுவேன்.
பாப்பா, ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்னு தெரியலையே. பேசாம உட்காரு பாப்பா.
அம்மா அம்மா, நான் ஒரு கேள்வி கேட்கணுமா?
நீ எந்த கேள்வியும் கேட்காத, நான் எந்த பதிலும் சொல்லுவேன்.
அம்மா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்
நீங்க
ம் ம் ம்.
உங்களுக்கு மூக்கை குத்தி விட்டா பலூன் மாதிரி வரும்னு சொல்லுவீங்களா?
ஆமா, உன் உடம்புல காத்து புடிச்சு வச்சிருக்கேன். ஊசியால குத்தி பாரு, பலூன் மாதிரி பறந்து போயிடும்.
அப்படியா?
ம்
எங்க
ம். தூங்கு. ம்.
இது ராணி, இது ராஜா, இது அம்மா, இது அப்பா, இது பிச்சைக்காரி, இது நடுவுல இருக்கிறது ஆயில் எண்ணெய். ராணி வந்து ராஜாவை கல்யாணம் பண்ணுவாங்க, அம்மா வந்து அப்பாவை கல்யாணம் பண்ணுவாங்க. பைத்தியம் யாரை கல்யாணம் பிடிக்கும்? ஆயில்.
வாங்க வாங்க, யாரோ வந்திருக்கீங்கப்பா. வாங்க வாங்க.
நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன்.
ம். வாங்க.
நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன், சொல்றீங்களா?
ஆமா, அவங்க சொல்லுவாங்க, வாங்க. நான் மெரிச்சு விடுவோம் பாப்பா.
இது ராஜா,
நீ படு, நீ படு. ஐயோயோ. ஹாய், வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அப்பா தானே படு படு படு.
yellow pink, yellow pink,
எனக்கு கொஞ்சம் தமிழ்ல கமாண்டு போட்டீங்கன்னா நான் படிப்பேன்ப்பா.
sky blue,
எனக்கு தமிழ்ல கமாண்டு போடுறீங்களா? ம். படு படு படு.
அம்மா மூஞ்சி காட்டி லைவ் போட வேண்டியது.
ஐயோ, ஏன் உன்னை நான் அடிச்சுக்கிட்டு நிற்கிறதுக்கா? நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை பயங்கரமாக போடுறீங்க. நான் உட்காந்தோன்னே நான் அதுக்கு தான் இப்படி உட்காந்துட்டேன். வந்து உன்கிட்டயே நான் உட்காந்துட்டேன். நீ செவனேன்னு தூங்கு. நீ தூங்கின பிறகு தான் நான் முகம் காட்டுவேன். அது வரைக்கும் காட்ட. நீ படு, தூங்கு. ஐயோ, உன்னை வச்சுக்கிட்டு எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு.
அம்மா, ஏன் இந்த உலகத்துல வாழ்ற?
ம். அது எனக்கே தெரில.
அம்மா நான் தூங்கிட்டு இருக்கேன். என் கண்ணுல தைலத்தை தேய்க்க வருது. நான் முழிச்சுக்கிட்டேன்.
ம். எப்ப?
மத்தியானம் தான்.
மத்தியானம் எப்ப தூங்குன?
இப்பதான் தலை பக்கத்துல வச்சிருந்தேன்னா
இப்ப எப்ப தூங்குன இப்ப?
இப்பதான் உட்காந்துட்டு இருந்தேன். தைலம் பக்கத்துல வச்சிருந்தேன். அட்வான்ஸுக்கு தைலம் வச்சிருந்தேன்.
ம் ம்
அது நோண்டி என்ன இருக்கு அப்படின்னு நோண்டுது.
ம்
கையில இருக்கான். என் சட்டையை தொடச்சிட்டு எனக்கு மிச்சத்தை கண்ணுல தேய்க்க வருது மூஞ்சில.
ம் ம். ஐயோ, ஏன்ப்பா?
சாயங்காலம் எத்தனை மணிக்கு போறோம்?
நான் 4 மணிக்கெல்லாம் ஏந்திருவேன். 5 6 மணிக்கெல்லாம் போய் 5:30க்கெல்லாம் கிளம்பிட வேண்டியதான்.
எங்க
கோயிலுக்கு பாப்பா.
போ போ
ம். என்னது?
போ.
ஏன் போவேணாம்?
நான் சொல்றேன்னா அது
ஏன் அடுத்த வாரம் போய்க்கலாம்.
அடுத்த வாரம் போயிடலாமா?
ஏன் அடுத்த வாரம் போய்க்கலாம். ம்.
ஹாய், வாங்க வாங்க. நான் நீங்க வரும்போதெல்லாம் நான் முகம் காட்டியே லைவ் போட முடியல போங்க. ம். இந்த பிள்ளைகளோட தொந்தரவு பெரிய தொந்தரவா இருக்கு. இந்த பிள்ளைகளை தூங்க வச்சுட்டு தான் நான் வந்து திரும்ப முகம் காட்டணும். ம். இந்த பிள்ளைகள் சும்மாவே இருக்க மாட்டேங்குது. நான் முன்னாடி லைவ் போட்டேன். ரெண்டும் கத்தி இருந்தா அதுக்கு ரெண்டும் குத்திக்கும் போல இருக்கு. அந்த அளவுக்கு சண்டை போடுதுங்க. ம். என்னாச்சு? ஆமா, அந்த அளவுக்கு பிள்ளைங்கள் சண்டை போடுது. மொத முகங்காட்டி தான் லைவ் போட்டேன். அதை கட் பண்ணிட்டு இப்ப திரும்ப இந்த மாதிரி லைவ் போட்டிருக்கேன். இது சின்னதை தூங்க வச்சாதான் நான் முகம் காட்டி லைவ் போடலாம். நான் என்ன செய்யறது? சும்மானே இருக்க மாட்டேங்குது. இந்த ஸ்கூல் லீவ் விட்டாங்களா, இந்த பசங்க எதுவும் சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்குதுங்களே. என்ன பண்றது சொல்லுங்க. ம். நீ தூங்கு. ம். எல்லாம் சரியான வாலா இருக்குங்க. பெருசும் அப்படிதான் இருக்கு, சின்னதும் அப்படிதான் இருக்கு. ரெண்டும் அந்த கத்தி மட்டும் சண்டை போடுற கத்தி இருந்தா ரெண்டும் அடிச்சுக்கிட்டு ரத்தம் விளாட்ல உட்காந்துருக்குங்க. அந்த மாதிரி சண்டை போட்டுக்குதுங்க. நான் எங்க முகங்காட்டி பேச? ம். அதனால நைட்டு 10 மணிக்கு லைவ் போடுவேன். வாங்கப்பா. இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா அதுக்காட்டி தூங்கிடும். என்னோட பேசலாம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கீங்களே. ம். என்னோட லைவுக்கு ஏன் வர்றதில்ல? ம். ஏன் என்னாச்சு?
ம்.